தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே rasi palan சேனல் வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் 29.06.2021 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 9ஆம் இடத்தில் குருச்சந்திரன் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. 12ஆம் இடத்திலே ராசி அதிபதி ராகுவுடன் இணைந்துள்ளது. குரு பார்வை ராசியின் மீதும் 3, 5 ஆகிய வீடுகளின் மீதும் உள்ளது. பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பதால் இன்று உங்களுக்கு மிகவும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இது ஒரு அருமையான நாளாக அமையும். உங்கள் வாழ்வில் முக்கியமான முன்னேற்றங்கள் இப்படி ஏற்படுவதால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் இன்று நல்ல வளர்ச்சிகளை நீங்கள் காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். இன்று வருமானங்கள் இரட்டிப்பாக மகிழ்ச்சியடைய செய்யும். இதனால் பொருளாதாரம் இன்று உயரும். உங்களது காரிய தடைகள் இன்று தானாகவே விலகிவிடும் அற்புதமான நாள். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளின்றி அமைதியான சூழ்நிலை காணப்படுவதால் இன்று குடும்ப வாழ்வு மிகவும் மகிழ்ச்சியானதாகவே அமையும். இன்றைய தினம் நீங்கள் நிறைய தான தர்மங்கள் செய்வது சிறந்த பலனை அளிக்கும். இன்றைய தினம் பிரபலமான ஒரு விஐபியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களது பிரச்சனைகளிலிருந்து விடுபட அவரது ஆதரவின் காரணமாக நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றிகள் கிடைக்கும். உங்களது பழைய கடன்கள் பற்றிய பிரச்சனைகளை இன்று நீங்கள் சாமர்த்தியமாக கையாண்டு சமாளிப்பீர்கள். உங்களது ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்திருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இன்று படிப்படியாக குணமாறுவதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களது ஆரோக்கியம் சீராகி உடல் நலம் அதிக பலமான தேக ஆரோக்கியத்தை பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக உங்கள் வாழ்வை வசமாக்கலாம். இன்றைய தின நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொருள் வரவுகள், வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் முயற்சிகளில் சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 7. நன்றி நண்பர்களே. நமது மிதுனம் டுடே rasi palan சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.